ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி koozh vadagam எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து புழுங்கரிசி நல்லா எடுத்து ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊற வச்சுட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு நல்லா ஓவர் நைட் நல்லா புளிக்க வச்சுட்டு மார்னிங் எழுந்துச்சி அதை வந்து கூழ் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம வந்து koozh vadagam செய்ய போகிறோம். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் இப்போ ஒரு கிலோ மாவுக்கு இப்போ வந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி நான் ஊற்றிருக்கேன். இந்த மாவு வந்து அரைச்ச மாவு வந்து நல்லா கொஞ்சம் கட்டி இல்லாமல் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா கூழ் பதத்துக்கு நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுத்த பிறகு இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு இரநூ இரநூறு எம்எல் வாட்டர் ஊற்றிருக்கேன். நீங்கள் ஒரு நூற்றம்பது எம்எல் வாட்டர் ஊற்றினா கூட போதும். ரொம்ப தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா கூழ் தண்ணியாக போயிடும். இல்லைன்னா நீங்கள் வந்து பாத்திரத்தில் வைக்கிற தண்ணியை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து பாத்திரத்தில் வந்து ஒரு கிலோவுக்கு ஒன்றரை லிட்டர் தண்ணீர் போதும். இப்போ வந்து இப்போ கரைச்சி வச்சுருக்க மாவை வந்து தண்ணீர் கொதித்த பிறகு எடுத்து வந்து ஊற்றிக்கோங்க. மாவு வந்து ஊற்ற ஊற்ற ஒருத்தர் வந்து கிளறி கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் மாவு வந்து கட்டிப்படாது. இல்லைன்னா அரைச்ச மாவை நல்லா கரைச்சி வச்சுட்டு இந்த வாட்ரு கூட யாரும் ஹெல்ப்புக்கு ஆள் இல்லைன்னா இதே மாதிரி வாட்டரை வந்து நல்லா க மாவை வந்து நல்லா கரைச்சி வச்சுட்டு அப்புறம் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி நீங்கள் வந்து எடுத்து வைக்கலாம். இப்போ வந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் வந்து உங்களுக்கு வந்து மாவு கட்டி பிடிக்காமல் அடி பிடிக்காமல் வரும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா அந்த மாவு கெட்டியாக வர வரையும் கூழ் பதத்துக்கு வர வரையும் நீங்கள் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் வந்து ஒரு கிலோ போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதே வந்து ஒரு தனி டேஸ்ட்டு. இப்போ வந்து நல்லா கிண்டி கிண்டி நல்லா வே வெந்துச்சு மாவு மாவு நல்லா வெந்துச்சு. அதில் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். வாசனையாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. நம்ம வந்து வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்தி.
அந்த தனி டேஸ்ட் இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து காரத்துக்காக பச்சை மிளகாய் வந்து ஒரு எட்டு, க்ரீன் சில்லி வந்து ஒரு எட்டு, அது கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சிட்டு அதில் வந்து அந்த கூழ் கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து காரம் சேர்ந்து நல்லாயிருக்கும் vadagam. இப்போ வந்துட்டு நல்லா அதோட மிக்ஸ் பண்ணிடணும். அந்த பச்சை மிளகாய் அரைச்சி விழுதை வந்து நல்லா அந்த கூழ் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ வந்து மாவு நல்லா கட்டி கொடுத்துச்சு, நல்லா திக்கு வந் திக்காக வந்துச்சு. இப்போ வந்து பெருங்காயம் ஸ்மால் பீஸ் கட்டி பெருங்காயம் ஊற வச்சுருங்க, முன்னாடியே ஊற வச்சுருங்க. அந்த வாட்டரை வந்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பச்சை மிளகாய் விழுது நல்லா எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் எல்லா மாவுலேயும் வந்து காரம் வந்து சேரும். பச்சை மிளகாய் விழுது, அந்த ஜீரகம் நல்லா வாசனையாக இருக்கும். அந்த பெருங்காயமும் சேர்த்தோன்னா நல்லா வாசனையாக இருக்கும் கூழ். இது வந்து நீங்கள் வந்து பச்சையாகவே சாப்பிட்லாம். இப்போ வந்து நீங்கள் சம்மர் டயத்தில் இதை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டா நம்ம வந்து சைடிஷ் செய்ய முடியாத நேரத்தில் இது வந்து பருப்பு பொடி, ரசம், சாம்பார் எல்லாத்துக்கும் சைடிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். உடம்பு சரியில்லையோ இல்லைன்னா சைடிஷ் நம்ம யூஸ் பண்ண செய்ய நேரம் இல்லையோ டக்குன்னு இதை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா, ஸ்டோர் பண்ணி பாக்ஸில் வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோன்னா இயர்லி ஒன்ஸ் செஞ்சு வச்சிட்டிங்கனாலே போதும். இப்போ நான் ஒரு கிலோ எடுத்திருக்கேன், ஒரு கிலோ போட்டிருக்கேன். இன்னும் இப்போ ஒரு இன்னும் ரெண்டு மூணு படி செஞ்சு நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். எனக்கு ஒன் இயர்க்கு வரும். இப்போ வந்து பெருங்காயம், ஊறின பெருங்காய தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து கூழ் வந்து நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். கலரும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடும் வெந்துச்சுன்னா, வாசனை வரும் நல்லா. கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், அதுதான். இல்லைன்னா அடி பிடிச்சிச்சின்னா காந்தி போயிடும். அது அப்புறம் கூழ் ஃபுல்லாக வந்து அந்த ஸ்மெல் தான் அடிக்கும், காந்தின வாடை தான் அடிக்கும். அதனால் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். சூப்பரான வந்து கூழ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து நீங்கள் வந்து ஆற வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா வெயில் உள்ள இடத்துல வந்து வந்து புழிஞ்சு எடுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து இதுக்கு வந்து அதாவது நீட்டு vadagam சொல்லுவாங்க, வெங்காய vadagam சொல்லுவாங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ உப்பு koozh vadagam ரெடி பண்ணுறீங்களோ, ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன்.
இதே மாதிரி தான் கூழ் கிண்டி செய்யணும் அரிசியில். சில பேர் சாதத்தில் கூட செய்வாங்க. இதேமாரி செஞ்சால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதில் ஒரு ஒரு கஷ்டம் என்னென்னா, நம்ம வந்து கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கோம், கை வலிக்கும். அந்த ஒரு பழுப்பு கலரில் வரும், அதான் வெந்துச்சுன்னு அர்த்தம். நல்லா மாவு தொட்டு பார்த்தாலே வரும், வாசனையும் வரும் உங்களுக்கு. வெந்ததுக்கான அடையாளம் வந்து பழுப்பு நிற பழுப்பு நிற கலரில் வரும். ரெண்டாவது வாசனையும் வரும். மாவை தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து நல்லா வந்து ஒரு ஒயிட் கிளாத்தில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, நீங்கள் மொட்டை மாடியிலையோ இல்லை உங்களுக்கு எங்கே பால்கனிலையோ இடம் இருந்தால் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்போ அதில் வந்து நீங்கள் வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி வந்து நீங்கள் கம்மியாக ஊற்றிக்கோங்க. அப் vadagam வந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணிக்கோங்க. தண்ணி கம்மி பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் நல்லா திக்காக வரும் உங்களுக்கு. அந்த நம்ம பிழியும் போது அந்த கிளாத்தில் வந்து ஒட்டாமல் வரும். அந்த vadagam பிழிஞ்சு எடுக்கும்போது நீட்டாக வரும், நல்லாயிருக்கும். நீங்கள் கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிக்கிறது நல்லது. நல்லா வெந்துச்சு. இந்த மாதிரி புழிய போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பிளேட்டில் வந்து ஆற வச்சுக்கோங்க. ஆறுன ஆறுன பிறகு புழிஞ்சிங்கன்னா வரும், நல்லா வரும். இப்போ வந்து ஒரு அச்சில் வந்து ரெண்டு பக்கம் எண்ணெய் நல்லா தடவிக்கோங்க, உள் பக்கமும். நான் ஒரு ஸ்டார் அச்சு போட்டிருக்கேன், அதில் தான் நான் வந்து எப்போதும் புழிவேன். அது மாதிரி ஒயிட் கிளாத்தில் இது மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக போனதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் லிக்யூடாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணிக்கோங்க, கொஞ்சம் திக்காக வரும் vadagam. பிழியும் போது உங்களுக்கு வந்து துணியில் ஒட்டாமல் காஞ்ச பிறகு நல்லா எடுக்க வரும். இது மாதிரிலாம் அச்சில் வந்து புழிஞ்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து வெயிலுக்கு முன்னாடியே வந்து ஏர்லி மார்னிங் இதை செஞ்சு எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். வெயிலில் போய் புழிய முடியாது. இப்போ அடுத்து வந்து வெங்காய vadagam போட்டுக்கலாம். கிள்ளி விள்ளி கிள்ளி கிள்ளி வந்து எடுத்து வச்சுப்பாங்களே, பாதி வந்து ஒரு கிலோவில் வந்து பாதி வந்து நான் வந்து நீட்டு vadagam புழிஞ்சிருக்கேன். இன்னொரு பாதி வந்து வெங்காய vadagam கிள்ளு vadagam எடுத்து அதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உங்கள் நீங்கள் எவ்வளவு வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். இஞ்சி, கருவேப்பிலை, வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா மசிச்சு விட்டு நல்லா போடுங்க. அப்போ தான் வாசனை வந்து அதில் வந்து சேரும் கூழ் வடகத்தில், கூழில்.
இந்த வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டுட்டு போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் vadagam. நம்ம வந்து பொரித்து எடுக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ வந்து எல்லா வடகத்தையும் எல்லா வெங்காயத்தையும் வந்து நம்ம நல்லா மசிச்சு போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை வந்து கிள்ளி கிள்ளி எடுக்க வேண்டியதுதான். நான் வீடியோக்காக கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு நான் போடுறேன். நீங்கள் வந்து ரெண்டு படி, நாலு படி, நாலு கிலோ இது மாதிரி புளியதாக இருந்தால் நீங்கள் பாதி பாதியாக பிரித்து செய்யலாம். ரெண்டு படி நீட்டு வடகமும் இது மாதிரி கிள்ளு vadagam வந்து வெங்காய vadagam வந்து இது மாதிரி ப ரெண்டு படி போட்டு எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து ஒன் இயருக்கு வரும். இதெல்லாம் வந்து நம்ம கடையில் வாங்க தேவையே இல்லை. நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். இதேமாரி வந்து ஹெல் கிள்ளி கிள்ளி வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிள்ளி கிள்ளி வந்து எடுத்து வச்சு எடுத்து வச்சிடலாம். மாவு ஆறின பிறகு எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கட்டியாயிடும். நான் கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே வந்து வெயிலுக்கு முன்னாடியே போடணும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் முன்னாடியே எடுத்து வச்சிட்டேன். இல்லைன்னா தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, நல்லா வரும். அவ்வளோதான். இதில் வந்து தண்ணி அதிகமாகிட்டுனா லிக்யூடாக இருக்கும், அதனால் வந்து வராது சரியாக. தண்ணி கம்மி பண்ணி கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஆற விட்ட பிறகு செஞ்சிங்கன்னா கரெக்டாக வரும். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு முடித்தாச்சு. இது நல்லா நல்லா ஒரு ரெண்டு மூணு நாள் காயணும். காஞ்சதுன்னா நீங்கள் வந்து எடுத்துடலாம். அதே மாதிரி இப்போ வந்து நல்லா காஞ்ச பிறகு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து தண்ணி தெளித்து எடுங்க. நல்லா கெட்டியாக இருந்ததுன்னா அதுவாகவே தானாக வந்துடும் நம்ம எடுக்க எடுக்க. கொஞ்சம் லிக்யூடாக இருந்ததுன்னா அதில் ஒட்டிக்கும் கிளாத்தில். தண்ணி தெளித்து எடுத்துட்டு மறுபடி ஒரு பிளேட்டில் எடுத்து காய வச்சிங்கன்னா நல்லா ஒரு நாள் காய வச்சா போதும். இது ரெண்டு நாள் கழித்து இதை எடுத்தது கிளாத்தோடு ஒட்டிடுச்சு. இதை வந்து தண்ணி தெளித்து தான் நான் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். காய வச்சு வெயிலில் வந்து இதை மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து லிக்யூடாக இருந்ததுனால கொஞ்சம் கிளாத்தில் ஒட்டிடுச்சு. நீங்கள் வந்து திக்காக இருக்கணுன்னா கொஞ்சம் தண்ணியை வாட்டரை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஆயிலை வந்து நம்ம வந்து ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இது வந்து நீட்டு vadagam. நீங்கள் வந்து திக்காக போட்டிங்கன்னா நல்லா நீட் நீட்டாக இருக்கும், நல்லா த கொஞ்சம் திக்காக இருக்கும். நான் வந்து ஒரு லிக்யூடாக போட்டதுனால கொஞ்சம் vadagam வந்து மெலிசாக இருக்குது. நீங்கள் வந்து மாவு வந்து கொஞ்சம் திக்காக பண்ணிங்கன்னா, தண்ணி கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் திக்காக பண்ணிங்கன்னா நல்லா கொஞ்சம் மொத்தமாக வரும். அடுத்தது வந்து இந்த கிள்ளு vadagam எடுத்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்க்கும்போது சின்ன சின்னதாக இருந்ததில் பொரிக்கும் போது நல்லா வந்து பெருசாக இருக்கும். நல்லா பெருசாக வந்துச்சு பார்த்தீங்களா? நல்லா வாசனையாகவும் இருக்கும் இல்லை. இதில் வந்து கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை இது வெங்காயம் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா ஒரு சைட் டிஷ் இது நம்ம வந்து வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. உப்பு காரம் எல்லாமே நம்ம வந்து வீட்டிலே நம்ம வந்து கரெக்டாக போடுவோம். அதனால் நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இது வந்து நாங்கள் வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து சம்மர் டயத்தில் இதை வந்து நம்ம செஞ்சு வச்சு செஞ்சு வச்சுப்போம். இப்போ வந்து சைடிஷ்ஷாக நம்ம வந்து பருப்பொடி சாதம், சாம்பார் சாதம், ரசம் எல்லாத்துக்கும் வந்து சைடிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். செஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம வந்து இதேமாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம வந்து இதேமாதிரி அர்ஜென்ட்டுக்கு நம்ம வந்து சைடிஷ் செய்ய முடியலன்னா இதேமாதிரி செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். சூப்பரான vadagam, koozh vadagam ready ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.